வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kungumam Review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆச்சரியம் பல வகை, அதில் இது ஒரு வகை அப்படின்ற மாதிரி தான் நம்ம பைரவி இருக்காங்களோ அவங்க இருந்துன்னு கௌதமுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னப்பா கௌதம், உன் பொண்டாட்டி என்ன வேலை செய்யறான்னு சொல்லிட்டு உனக்கே தெரிய வந்துருச்சா? இப்போ எப்படி இருக்கு, செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கா? இதே மாதிரி தான் அந்த நாம பார்த்துட்டு அந்த ஸ்கூலுக்கு நான் போய் டொனேஷன் கொடுக்கலான்னு போனேன். அப்போ என்னோட மருமக அங்கே இந்த மாதிரி கேவலமான வேலை செய்யறதை பார்த்துட்டு அங்கே கூட இருக்கிறவங்க எல்லாரையும் என்னை இன்சல்ட் பண்ணாங்க, அசிங்கப்படுத்தினாங்க. அப்போயே உங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேன் எதுக்குன்னு சொல்லிட்டு சைலண்டாக இருந்தேன். இப்போ தெரியுதா உனக்கு, உன்னையும் அவ ஏமாத்தி என்னையும் ஏமாத்தி எல்லாரையும் அவ ஏமாத்தின்னு இருக்கா, அவ ஒரு திருட்டு கம்நாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அதை கேட்டதான் யாரை பத்தி என்ன சொல்றீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட விவஸ்தன்றதே இல்லை, டீட்டெயிலாக சொல்லிருக்காங்க. இதை கேட்டதான் நம்ம கௌதமுக்கு கோவம் வந்துடுது. நான் அந்த தொழிலை பத்தி இப்போ எந்த அசிங்கமாகவும் பேசல, அந்த தொழில்ன்றது எல்லாரும் செய்யறதா, அதனால அதை பத்தி நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். தொழில்ன்றது செய்யும் தொழிலே தெய்வம், நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் அதை கடவுள் மாதிரி நினைச்சு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் ஒரு ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு பக்கம் என்னடா இது இப்படி எல்லாமா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிட்டு ஒரு பக்கம் அதிர்ச்சியில துள்ளி குதிக்கிறாங்க. என்னடா இது இப்படி எல்லாமா நடக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஷாக் ஆயிட்டு அப்படியே சும்மா ஒரு பக்கம் செம டென்ஷன்ல இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் எதுவுமே சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கொலை வெறியில இருக்காங்க. கொலை வெறியில இருக்கும் கொல்லாம விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் அந்த டைலாக் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு கரெக்டா வீட்டுக்கு வந்ததுமே இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணா, என்ன இலக்கியா உன் தண்டவாளம் வண்டவாளம் எல்லாமே வெளியே வந்துச்சு போல, உன் புருஷனுக்கு தெரிஞ்சுதான் அந்த ஆயாமா வேலை செஞ்சுன்னுக்கிறேன்னு நினைச்சேன், ஆனா சரி தெரியாம தான் செஞ்சுன்னு இருந்தேன். இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்தா அப்பவே நான் உன்னை கோத்து விட்டு இருப்பேன், சே எனக்கு தெரியாம போச்சு மிஸ் ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எந்த தொழில் செஞ்சாலும் அதை நேர்மையாகவும் கண்ணியமாகவும் திருடாம மற்றவங்க சொத்துக்கு எதிர்பார்க்காம தான் நான் செய்வேன், உன்ன மாதிரியா அடுத்தவங்க சொத்தை எப்படி அடிச்சு புடுங்கிறது அடிக்காம புடுங்கிறதுன்னு சொல்லிட்டு திருட்டுத்தனமா களவாணித்தனமா புடுங்கிறதுக்கு நான் ஒன்றும் நீ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்டதும் செம கோவம் ஆயிருது ஒரு பக்கம் அஞ்சலிக்கு. யாரை பார்த்து என்னடி சொல்ற, பிச்சைக்கார பொழப்ப செஞ்சாலும் உனக்கு அப்படியே சும்மா ரோஷம் ஒன்றும் குறைய மாட்டேங்குது, எப்ப பார்த்தாலும் அப்படியே ரோசக்காரி மாதிரி நடந்துக்கிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க இலக்கியாவை. இலக்கியாவுக்கு கோவம் வந்துச்சு. மவளை உன்னை என்ன பண்ணுவோன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது, நானும் போனா போது போனா போதுன்னு பொறுத்து போயின்னு இருக்கேன், கொஞ்ச நேரம் தான் எல்லாமே, அதுக்கு மேலே எல்லாம் மீறி போச்சுன்னா என்ன பண்ணணும்னு எனக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேச விட்டுறாங்க. என்னடி ரொம்ப பேசின்னு போயின்னு இருக்கேன், அடுத்து உனக்கு பெரிய பெரிய ஆப்பு வைக்கிறேன், கார்த்தியை நீ தான் கடத்துற மாதிரி எல்லாமே கிரியேட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப கார்த்தியை கடத்துறது நீ தான் உண்மையை ஒத்துக்கிற அப்படின்னு நான் அப்ப சொன்னேன். அந்த மாதிரி நான் சொல்லுவேன்னு சொன்னேன். ஓஹோ எல்லா பிரச்சனையும் நீ தான் காரணமா, உன்னை ஃபர்ஸ்ட் கையும் களவுமா பிடிச்சி ஜெயிலில் அடிச்சு உன்னை களி தின்ன வைக்கல, என் பேர் இலக்கியா இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா ஒரு பக்கம் சவால் விடுறாங்க. ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி சவால் விட்டுன்னு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு யாருக்கு தெரியும், அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். வந்தனம் பருக தருக.
வந்து நடந்து போச்சு, போனது போய் போச்சு. இதுக்கப்புறம் பேசி ஒரு யூஸும் இல்லை. எல்லாத்தையும் ஒரு பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணி மேனேஜ் பண்ணி போனால் தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு படிக்கட்டை ஏறி போக முடியுங்க. இல்லைனா எப்பவுமே எங்கேயும் தாண்டி நம்மளால் போக முடியாது. ஒரே இடத்துல குதிரை ஓட்டுனதான் லாஸ்ட் வரையும் இருக்கணும் போல. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்குது. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் பேச போகிறோம். அது என்னடா ஏதுடான்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரி, டாடா செய்யும். சரி, டாடா செய்யும்.